ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Panniranndaam Thirumozhi, Paadal 2. பிரபந்தத்தில் இது அறுநூத்தி பதினெட்டாவது பாடல். நான் இனி ஓர் கருமம் இல்லை நாளையலாரும் அறிந்தொழிந்தார். பாணியாதென்னை மருந்து செய்து பண்டு பண்டா கவுருதிராகில் மாணியுருவாயுலகளந்த மாயனை காணில் தலைமறியும் ஆணையால் நீரென்னை காக்க வேண்டில் ஆய்ப்பாடிக்கே என்னை உய்த்திடுமின்.
NaachiyaarThirumozhi Thirumozhi பனிரெண்டு பாடல் இரண்டு. வெட்கப்பட்டு இனிமேல் ஒரு பயனும் இல்லை. ஏனெனில் ஊரில் உள்ளார் எல்லாரும் எனது செய்தியை அறிந்து கொண்டார்கள். காலதாமதமின்றி என்னை வேண்டும் பரிகாரங்களை செய்து இப்போதைய விரகாவஸ்தைக்கு முற்பட்டதான பகவத் விஷய வாசனையையே அறியாத தசையிலிருந்த நிறத்தை பெற்றவளாக செய்ய நினைப்பீர்களாகில் மாவலியினிடத்தில் வாமன ரூபியாய் சென்று திரிவிக்ரமனாகி உலகங்களையெல்லாம் அளந்து கொண்ட பெருமானை சேவிக்கப் பெற்றால் இந்த நோயானது தலைமடங்கும் சத்தியமாக நீங்கள் என்னை காப்பாற்ற விரும்புவீர்கள் ஆகில் திருவாயர்பாடியில் என்னை கொண்டு சேர்த்து விடுங்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். There is no use hereafter to feel shy about because everyone in my place has known about my situation. Without much delay, do the necessary remedial measures, and if you think of doing anything to change my skin color, which has changed due to separation from my beloved, and if you want to change it back to the original color before me knowing about anything about the divinity, and if you happen to pray to Lord Narayana, who took the form of Vamana to beget all the three worlds from Mahabali king by measuring with his tiny feet, Three times as Trivikrama, know that this disease will take over my life, and if you truly desire to save me from this, please take me to Thiru Ayarpadi and leave me there. Sri Andal Thiruvadigale Charanam.